ஜெய ஜெய துர்க்கா தேவி சரணம் சரணம். ஜெய ஜெய துர்க்கா துர்க்கா தேவி ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம் ஜெயமதை நல்கிடுவாய் எதிலும் ஜெயமதை நல்கிடுவாய். மமதையாய் திரிந்த மகிஷாசுரனை மகிஷியாய் சம்கரித்தாய் - அம்மா மகிஷியாய் சம்கரித்தாய். மகிழ்வுடன் உன்புகழ் பாடிடும் மக்களின் இடர்களை களைந்திடுவாய் - அம்மா இடர்களை களைந்திடுவாய். ஜெய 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 துர்க்கா தேவி. கொற்றவை என்னும் நாமமும் கொண்டு வெற்றியை தந்திடுவாய் - அம்மா வெற்றியை தந்திடுவாய். பற்று கொடாக உன்னையே பற்றுவோர் குற்றங்கள் நீக்கிடுவாய் - அம்மா குற்றங்கள் நீக்கிடுவாய். ஜெய ஜெய தேவி துர்க்கா தேவி ஜெய ஜெய தேவி துர்க்கா. அல்லும் பகலும் உன்புகழ் சொல்லுவோர் அல்லல்கள் நீக்கிடுவாய் - அம்மா அல்லல்கள் நீக்கிடுவாய். எலுமிச்சம் பழத்தினால் விளக்கினை ஏற்றுவோர் நலன்களை காத்திடுவாய் - அம்மா நலன்களை காத்திடுவாய். ஜெய ஜெய துர்க்கா தேவி ஜெய ஜெய துர்க்கா. ராகு காலத்தில் பூஜைகள் செய்வோர் ரோகங்கள் நீக்கிடுவாய் - அம்மா ரோகங்கள் நீக்கிடுவாய். ராகங்களுடனே பாடியே வருவோர்க்கு யோகங்கள் சேர்த்திடுவாய் - அம்மா யோகங்கள் சேர்த்திடுவாய். ஜெய ஜெய தேவி துர்க்கா தேவி ஜெய ஜெய தேவி துர்க்கா.